அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அரிசி மாவு முள்ளாங்கிஇலை புதினா வச்சு ஒரு ரொட்டி பண்ணலாம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஒரு கிண்ணம் நிறைய அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பொடி புதினாஇலை தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். இது முள்ளாங்கிகீரை கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த கீரை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்துக்கலாம். இல்லாட்டி ஒரு இடத்துல இருக்கும், ஒரு இடத்துல இருக்காது. நல்லா மாவு ஃபுல்லாக கீரையாக வர மாதிரி கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கெட்டியாக இதை பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஒரே ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்தாச்சு. இப்போ ஒரு தட்டு எடுத்துருக்கேன், அதுக்கு மேலே ஒரு துணி போட்டிருக்கேன். நம்ம இந்த மாவை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி இதில் வச்சு நல்லா தட்டிக்கலாம். மெல்லிசாக நான் மெல்லிசாக தட்டை வரும். வேகிறதுக்காக வேண்டி நடுவில் ஒரு நாலஞ்சு ஓட்டை போட்டுக்கலாம். இதை அப்படியே எடுத்து கையில் வச்சு துணியை மேலேருந்து மெதுவாக எடுத்து சூடான தவாவில் சேர்த்துக்கலாம். இந்த ஓட்டையிலெல்லாம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். சுற்றிலும் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இது ரெண்டு மூணு நிமிஷம் வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நல்லா இப்படியும் அப்படியும் நல்லா திருப்பி நல்லா வெந்ததும் கலர் மாறி நல்லா வந்திருக்கு பாருங்கள், செவக்க செவக்க. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இன்னும் ஒன்று போட்டு காட்டுறேன். இந்த ஓரமெல்லாம் வேகாத மாதிரி இருக்கும். அதை நல்லா ஓரத்துக்கு, இந்த தவாவின் ஓரத்துக்கு கொண்டு வந்து அங்கே த எண்ணெய் நிற்கும். அதில் நல்லா நம்ம அழுத்தி அழுத்தி வச்சு இதை நல்லா செவக்க செவக்க எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான முள்ளாங்கிகீரை அரிசி மாவு ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் சுட்டாச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.